Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் 2025.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்மாத்து பெரியவா டீம் ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆயாச்சு. எதுக்குன்னு யோசிக்கிறேளா? வேற என்ன, நவராத்திரி ஆரம்பிச்சாச்சு. bombay ல நவராத்திரி கொலு ஷூட்டிங் நடத்தணும். அதுக்காக தான் நம்பாத்து பெரியவா டீம் ஆகாசத்துல அனாயாசமா பறந்து bombay போயிருக்கா கொலு ஷூட்டிங்க்கு. bombay அப்படின்னு சொன்னா சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. மகாலட்சுமி கோவில் இருக்கு, agobali mutt இருக்கு, கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கு. ஆனா இப்போ இடம் சுத்தி பார்க்கறதுக்கா போயிருக்கா? கிடையவே கிடையாது. அதை விட பிரம்மாண்டமா உங்க மனசுக்கும் உங்க கண்களுக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா ஒருத்தராத்துக்கு கொலு ஷூட்டிங்க்கு தான் இப்போ உங்களை அழைச்சிட்டு போக போறோம். இவ யாரு, என்ன, எந்த தீம்ல கொலு வச்சிருக்கா எல்லாமே வீடியோக்குள்ள போய் பார்த்தா நன்னாவே தெரியும். bombay வை அப்புறமா சுத்தி பார்த்துக்கலாம். இந்த பிரம்மாண்ட கொலுவை இப்ப பார்க்கலாமா?
நமஸ்காரம். நம்மாத்து பெரியவா சேனல்லேருந்து நம்ம மைசூர் காலனி chembur க்கு வந்து என் குலுவை பார்க்க வரத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. இதுதான் நான் கையால் போட்ட கோலம். வாங்கு. என்ட்ரன்ஸ்லேயே ராதாகிருஷ்ணன் ஸ்ரீராம சீதையும் நம்மளை வரவேற்கிறா. இது நான் போட்ட ரங்கோலி. நான் மகாராஷ்டிராவில் இருக்கவே இவ மராட்டிக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நம்ம குங்குமத்தை கொடுத்து வரவேற்கிறா. இவ 6 கஜம் உடுத்தின்னு இருக்கா. இன்னொத்தி ஒத்தி இவ 9 கஜம் உடுத்திண்டு நம்மளை வரவேற்கிறா. இதுதான் ஒரு சின்ன கிராமம். சின்ன கிராமம் நான் பண்ணியிருக்கிறது. இது எல்லா அனிமல்ஸும் இருக்கா. ஒரு வீடு, மாட்டு வண்டியில் கல்யாண பொண்ணு வரா. இங்கே இவ சர்பஞ்ச் உக்காண்டிருக்கா. இது பின்னாடி சமுத்திரம் ஓடின்னு இருக்கு. அங்கே ஒரு படகு கூட இருக்குது. இவ சர்பஞ்ச் உக்காண்டிருக்கா. இது வந்து நடராஜர், நர்த்தனம் ஆடுற நடராஜர் இங்கே வாசலில் உட்காண்டிருக்கார் இவர்.
இது கிருஷ்ணன் அழகன். அச்சோ ஒரு அழகியவான்னு ஒரு ஆழ்வார் சொல்கிறார். அதே மாதிரி அழகன் அவரும் நம்மளை வரவேற்கிறார். இவர் ராதாகிருஷ்ணன். இவர் நம்மளை உள்ளே வந்து நீங்கள்லாம் நம்ம மாற்று குலுவை வந்து பார்த்து மகிழ்ச்சி அடையணும்னு கூப்பிடுறா நம்மளை. இது ஒரு சின்ன மண்டபம். மண்டபத்தில் எல்லாரும் இருக்கா, கிருஷ்ணன், லக்ஷ்மி. நான் எந்தெந்த தீம் பண்ணுவேனோ அந்த பொம்மையெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இதெல்லாம் வாசலில் இருக்கிற எனக்கு குலு. இவ வந்து ஒரு லக்ஷ்மி உட்காந்து நம்மளை ஆற்றுக்கு வந்து எல்லாரும் நம்ம நவராத்திரி குலுவை பார்க்கணுன்னு கூப்பிடுறா. வாங்கோ, உள்ளே வாங்கோ, உள்ளே வந்து நம்ம ஆற்று குலுவை நம்ம பார்க்கலாம் வாங்கோ. இதுதான் நம்ம ஆற்று கொலு. என்னோட கொலு எப்பவுமே டிமேட்டிக். இது மெயின் கொலு. முதல் படியில் மகாலட்சுமி, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு சீதாவோட, இவர் உடையவர் ராமானுஜர், வெங்கடாஜலபதி. இவ நடுவில் ஐஞ்சுவை பெருமாள், திருவேங்கடமுடையான், ரங்கன் ஸ்ரீரங்கத்தில், வரதர், பார்த்தசாரதி, மேல்கோட்டை செல்லப்பிள்ளை, 5 பெருமாள் இவா. இவர் திருவேங்கடமுடையான். இவர் நம்ம ஆச்சாரியர் கூரத்தாழ்வார். இவர் திவ்யதேச பெருமாள் சவுந்தரராஜ பெருமாள். இங்கே பெருமாள் மேலே விஷ்ணு உக்காண்டிருக்கார் கருட சேவையில். ரெண்டாம் படியில் முதல்ல இருக்கிறது வரதன், நாச்சியாரோட வரதர், கஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதர். இவர் வந்து மகாவிஷ்ணு வைகுண்டத்தில் இருக்கா மாதிரி. இவர் மூணாவது வெங்கடாஜலபதி. இவர் கஞ்சிபுரத்தில் இருக்கிற நித்திய கல்யா இந்த பெருமாள் வைகுண்டநாதர். இவர் உப்பிலியப்பன் கும்பகோணத்தில் இருக்கிற. இவர் மகாராஷ்டிராவில் இருக்கிற பாண்டுரங்கன் ரகுமாய்.
மூணாவது படியில் இவ மதுரை மீனாட்சி, திருவல்லிக்கேணியில் இருக்கிற பார்த்தசாரதி, நித்திய கல்யாண பெருமாள் சென்னையில் இருக்கிறது வீரராகவ பெருமாள், இவர் ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கா மாதிரி அவர் வந்து உற்சவர், ராதாகிருஷ்ணன் பக்கத்தில் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு, இப்போ ஏழி இருக்கிற ராமர், இவர் ராதாகிருஷ்ணன். இவர் வந்து இது நம்ம கேரளா திவ்யதேசத்தில் இருக்கிற அனந்தபுரர். இவர் மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும். பக்கத்தில் திருமோகூரில் இருக்கிற சுதர்சன ஆழ்வார். இவர் வந்து அத்திவரதர், கஞ்சிவரத்தில் வந்தார் அவர். இவர் ஸ்ரீ வடுவூர் ராமன் அழகன், சீதையோட லக்ஷ்மணனோட ரொம்ப அழகு. இவர் ஹயக்ரீவர். மூணாவது படியில் இவ மகாலட்சுமி, துர்க, சரஸ்வதி மும்மூர்த்தி தேவிகள் இவ உட்காந்து சேவிக்கிறா. அவர் பத்ரிநாதர். இவர் நம்ம ஆச்சாரியர் மணவாள மாமுனி. இதுதான் கலசம். முதல்ல நம்ம கொலு வைக்கிறச்சே கலசம் வைப்போம். கோலாபுரி மகாலட்சுமி, இவ லக்ஷ்மி. பக்கத்தில் தன்வந்திரி. தன்வந்திரி தான் பெருமாளுக்கெல்லாம் டாக்டர். இவ திருவேங்கடமுடியானும் தாயாரும் அவள் கல்யாண கோலத்தில் இது கையால் நான் பண்ணி வச்சது. கீழே ஆண்டாள், விஷ்ணு, நாராயணன். இவ திருவேங்கடமுடையான், ஆண்டாள். இதை நான் கையால் நானே பண்ணேன். இதை டெக்கரேஷன் எல்லாமே நான் பண்ணினது என் கையால். இந்த பாதமும் ரங்கோலி பண்ணினது. இது இன்னொரு பக்கம். இது சர்வம் கிருஷ்ணமயம். அழகன் கிருஷ்ணன் அவன் ஜெயிலேருந்து பறந்து குழந்தை வசுதேவர் அவரை வந்து யமுனை நதியிலேருந்து அழிச்சிண்டு யசோதாட்ட அழிச்சிண்டு போகிறான். யசோதா மையாட்ட கம்சன்டேந்து அவனை காப்பாற்றுறதுக்கு.
இது வந்து ஒரு ஹிந்தி பஜனோட டெபிக்ஷன் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணன் தான் ராமன், ராமன் தான் கிருஷ்ணன். இதான் ராமன், ராமன், சீதை, பரத, சத்ருக்னன், லக்ஷ்மணன். இவ கிருஷ்ணன் ஆண்டாள், இவ ரெண்டு பேருமே ஒன்றுன்னு அந்த பஜனில் சொல்கிறா. இந்த பஜன் என்ன சொல்கிறதுன்னா, நீ வந்து மீராவை போல கூப்பிடலைன்னா கிருஷ்ணன் வருவான், அவன் நம்ம கூப்பிடு, அவன் வருவான் அழகா. சபரி போல நீ சாப்பாடு போட்டியானா எப்படி ராமன் வந்தாலும் நீ கூட்டாலும் வருவா. அந்த அன்பு வேணும். இது யசோதை மாதிரி நீ தூங்க பண்ணணும் அந்த கிருஷ்ணனை. அப்போ அவன் ஏன் வரமாட்டான், ஓடி ஓடி வருவான். கோபிகை எப்படி அவனை கிருஷ்ணனை டான்ஸ் ஆடுவாளோ அதே மாதிரி நம்மளும் கூப்பிட்டா அவன் வந்து நம்மளோட டான்ஸ் ஆடுவான். இதுதான் கிருஷ்ணனோட பாதம், கிருஷ்ணன் பண்ணினது எல்லாம். இது நம்ம இன்னொரு பக்கத்தில் தசாவதாரம். மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி, 10 அவதாரம். ரெண்டாவது படியில் ஆழ்வார்கள், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், நம்ம ஆழ்வார், பெரிய ஆழ்வார், இவர் ரங்கநாதர், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாண ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், 12 ஆழ்வார்கள். மூணாவது படியில் நான் பண்ண பொம்மையெல்லாம் அழகாக வச்சுருக்கேன். இவர் ஆச்சாரியர், இவ வந்து கோலாபுரி மகாலட்சுமி இவளும் கையால் பண்ணினது தான். இது வாமனன், ரங்கநாதர், இது இவ தாயார் அழகாக உட்காண்டிருக்கா. ஸோ இதுதான் இந்த பக்கம் குலு. இதுதான் இந்த வருஷம் தீம். என்னோட எப்போவுமே தீமேட்டிக் குலு தான். நான் எப்போவுமே திவ்ய தேசம் தான் தீமாக பண்ணுவேன். இந்த வருஷம் அனந்தபுர திவ்ய தேசம் கேரளாவில் இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் இந்த ஸ்டோரியை நான் சொல்கிறேன். கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவினை செய்யும் கூற்றின் தமர்கள் குறுககில்லார் விடமுடை அரவில் பள்ளி விரும்பினான் சுரும்பலுற்றும் தடமுடை வயல் அனந்தபுர நகர் புகுதுமின்றே. நம்மாழ்வார் பாசுரம் இது 10,000. It reminds us when we utter the name Kesava, obstacles fall away and even Yama's messengers dare not to come near. So let's go heart, they are telling, to Thiruvananthapuram, ringed by happy fields where the Lord reclines on a serpent couch. Thiruvananthapuram is the 75th Divya Desam and Lord Padmanabha is none other than Mahavishnu. This year for Navaratri, Adiyen Chitra Raman have chosen to depict his story.
Now, this is the boy who tested the sage. Long ago, a sage named Vishwamangalam lived in Anantapuram. He prayed fervently to see the Lord. One day, a charming, mischievous little boy appeared and agreed to stay with the sage on one condition. Do not question me and treat me with respect. If you break this vow, I will vanish. The sage bore every prank until the child defiled the puja idol. Angered, he chased the boy. In that instant, the boy disappeared. Realizing his mistake, the sage cried out for another darshan. A divine voice said, "If you wish to see me, come to Anantakadu." Now the sage in search of Anantakadu. After a long search, a Puliya mother was warning her child, "I'll throw you into Anantakadu if you don't sleep." She guided the sage. He followed her direction to a forest and a cave. There, a boy appeared again, entered a sacred tree, and the tree fell. This was a big tree. It fell, revealing the Lord reclining on Ananta, the many-hooded serpent. The form was vast. Tradition says that the head at Tiruvattaru, body at Thiruvananthapuram, and the feet at Kolathur. The sage begged the Lord to shrink so that the devotees could behold him. The Lord assumed a form about 18 feet long. Three doors, three vision. To this day, the deity is viewed through three doors, a reminder of how the sage first beheld him. Tirumugam. Tirumugam is the face. It's for Nityasuris, Ananta, Vishwaksena and Garuda. Tiruvudal, it is for the Devas. And Tirupadam is the feet. It is for us, the devotees. With love and humility, the sage offered salted mango piece in a coconut shell. Simple food, great devotion. Why Padmanabha and other tradition? The site is traditionally said to have chosen by Lord Brahma. The name Padmanabha means lotus in the navel. Now this is a famous Vault B. Among the temple's treasures is Vault B. Tradition holds that it's especially dear to Ananta, guarded by serpents, and must not be opened, for it is said that cosmic ruin would follow. I share this as a faith's legend, a reminder of the awe with which the devotees approach this shrine. May Keshava's name remove every obstacle for all who visit this Golu display.
This is Srivilliputhur, the doll which I made by hand. These are the Brahmotsavam, Garuda Vahanam, Hanumanta Vahanam, Yana Vahanam, Hamsa Vahanam, entrance to the temple. This is as in Vaikuntha. It's a small marketplace where the girl is selling the fruits and flowers, and the Chetti Chettiar are selling all the saman. It brings us prosperity, and that's why we keep Chetti Chettiar in our Golu. She is another Mata welcoming us, a beautiful Mata, and blessing us. Nammaathu Periyava channel வந்து என் கொலுவை எல்லாம் பார்த்து, என் தீமை பார்த்து எல்லாரும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மாத்து பெரியவா சேனல் ரொம்ப நல்ல சேனல். அது ரொம்ப informative channel for us and for the children. எல்லாரை பற்றி the reasons why all the festivals are celebrated, why the children, the question which they ask is all answered. So it's a very informative channel. யாரெல்லாம் நம்பாத்து சேனலை பார்க்கலையோ அவள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணியிருந்தாங்கன்னா it is very informative to all children. So I love the Nammathu channel. ரொம்ப நன்றி. இங்கே வந்து என்னோடய கொலு, என்னோடய தீம் எல்லாம் பார்த்து என்னை கவரேஜ் பண்ணதுக்கு மிக்க நன்றி. Happy Navaratri and all of you please welcome to see my Golu and take the vetla paku all of our Mahalakshmis. நன்றி.